புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழையும் புரட்சி தலைவர் அம்மா புகழையும் யார் குறைத்தாலும் நான் நான் வந்து போக மாட்டேன். யார் என்ன பண்ணாலும் ஏன் வழி நான் போயிட்டு இருப்பேன். என்னுடைய எண்ணம் என்ன? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வழியில் புகழ் சேர்க்கணும், புரட்சி தலைவர் அம்மா வழியில புகழ் சேர்க்கணும். அந்த இதுதான் என்னுடைய எண்ணமே. அதை என்ன பண்றது எனக்கு கிடையாது.
இல்ல, உங்கள் உங்களுடைய நிலைப்பாட்டில் பார்த்தா எல்லாம் ஒருங்கிணைங்கிறது தான் உங்களுடைய கருத்து தெரியுது. அப்படி பார்க்கிற பொழுது
அது என்ன டைம், அது என்ன டைம் தான் வரும். அன்னைக்கு கவுண்டமணி சொன்ன மாதிரி அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா போற மாதிரி அதான் எடுத்துட்டு போக முடியாது. அப்படிதான் இருக்குங்க சண்டை சச்சரவு. வீட்டில் இல்லைன்னா புருஷோட சண்டை வர்றது இல்லையா, மாமியார் மருமக சண்டை வர்றது இல்லையா, வரத்தான் செய்யும். அப்படிதான் இருக்கும். அண்ணன் தம்பி தான். இங்கேயும் நிறைய பேர் இருக்காங்க. என் வீட்டில் இருக்கு, அண்ணன் வீட்டில் இருக்கு, எல்லா வீட்லையும் இருக்கு. சண்டை அப்படித்தான் வரும். ஆனால் என்ன சண்டை நடந்தாலும் இறுதியில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வகுத்து கொடுத்த பாதை அவருடைய புகழ், புரட்சி தலைவர் அம்மாவின் சிறப்பான ஆட்சி, அவர்கள் ஒரு சிங்க பெண்ணாக இருந்து நடந்தது. அந்த வழியில் நான் செய்வேன். அது ஒரு தீர்க்கமான, நான் என்ன சொல்ல முடியும்? அந்த எப்படி கட்சிக்கு உழைச்சேன்னு எல்லாருக்கும் தெரியும். இங்க இருக்கிற மக்கள், தமிழ்நாடு மக்கள் அனைத்து இருக்காங்க. குறிப்பாக தாய்மார்கள் வரும்போது பார்த்தீங்க,
இல்ல, உங்க கருத்துப்படி ஒன்றிணைய வேண்டும் என்ற கருத்தை நாங்க எடுத்துக்கலாமா?
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ், புரட்சி தலைவர் அம்மா புகழ் குறையக்கூடாது என்றது கருத்து.
இல்ல, அதானே அதானே அதான் கருத்தை தானே
அது ஒன்னா ரெண்டா அந்த கருத்து தான். அதுதான் அதுக்கு தான் நான் போவேன். அது இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? அப்படி அந்த வார்த்தை வந்துடும்ல. அதை நடக்குது என்னன்னு தெரியுது, ஆனா என்ன நடக்க போகுது தெரியல. நம்ம சொல்ல முடியும். அந்த சொல்லக்கூடிய பவர்ல நான் இல்லை.
இல்ல, உங்களால் முடிந்த முயற்சிகள் ஏதாவது இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
என்னுடைய முயற்சி சார் இது வரைக்கும் வந்து சொல்லிட்டேன். எண்பத்தி ஆறுல இருந்து ஒரு வருஷத்துக்குள்ளேயே கட்சியில் வந்துட்டேன். முப்பது வருஷம் தொடர்ந்து நான் போகாத பிரச்சாரம் கிடையாது, போகாத ஊர் இல்லை, வீடு தெரு சண்டை அப்படியே போயிருக்குமா, ஏதோ ஒரு முடிவு வரும். எங்கே சுத்தி எங்கே வந்தாலும் அந்த வீட்டுக்கு வந்து சேர்ற மாதிரி அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வகுத்து கொடுத்த பாதையில், புரட்சி தலைவர் அம்மா வகுத்து கொடுத்த பாதையில் அது இந்த புகழ் குறைய நான் விடமாட்டேன். என் உயிரை கொடுத்தாவது அவனை புகழை
அது போன்ற சூழ்நிலை வருகின்ற பொழுது.
நடிகர் அரசு
வரும்போது நான் சொல்றேன், வேட்பு மனு தாக்கல் வாங்க கடைசி நாள் வரைக்கும் அரசியல்ல எது வேணாலும் நடக்கலாம். இன்னும் எட்டு மாசம்
நடிகர் விஜய் நடிகர் விஜய் ப- அரசியல் பயணம் எப்படி பாக்குறீங்க?
வரட்டும், அதெல்லாம் தீர்ப்பு சொல்றது மக்கள், நான் இல்லை. இந்த சிட்டி மக்கள், தமிழ்நாட்டு மக்கள், மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு அப்படியே துல்லியமாக சொல்லிட்டு போட்டாரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர். வரலாம், யார் வேணாலும் வரலாம்.